இந்த நாளிலே சில குறிப்புக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். நாட்டில் தேசத்தின் சமாதானத்துக்காக நம்ம ஜெபிக்கணும். தேசம் வந்து இன்றைக்கி சமாதானம் இல்லாத காணப்படுது. எல்லா மக்களும் சமாதானத்தை பெற்றுக்கொள்ளணும். முதல்ல சமாதானம் தான் முக்கியம். குடும்பத்துக்குள்ளே சமாதானம் இருந்தால் தான் குடும்பத்தை கட்டி இழுக்க முடியும். இல்லாட்டி சமாதானம் இல்லாட்டினா அவங்களுடைய நிம்மதியே இருக்காது. அவங்களுக்கு வந்து நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் என் அன்பு சகோதர சகோதரி, தேசம் சமாதானத்துக்குள்ளே வரணும். உலகம் முழுவதுமே சமாதானத்துக்குள்ளே வரணும். அதனால் தேவ கருத்து ஒப்பு நம்ம ஜெபிப்போம். இந்த சமாதானத்தை தேவன் ஏசப்படம் தான் அந்த சமாதானம் இருக்குது. இந்த உலகம் கொடுக்குற சமாதானம் இல்லை, என்னுடைய சமாதானத்தை நான் வைத்து போகிறேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த உலகம் வந்து சமாதானத்தை கொடுக்கவே செய்யாது. இந்த உலகம் வந்து இப்படி நல்லா பேசுவாங்க, தனியாக போய் நம்மளை திட்டுவாங்க. அது வந்து சமாதானம் கொடுக்கல. ஆண்டவர் அப்படி கிடையாது. ஏசப்பா எல்லா நேரமும் நம்மகிட்ட அன்பாக தான் இருப்பாங்க. அதனால் நம்மளை வந்து அவர் என்ன செய்கிறாரு, நல்ல பாதையில் நடத்துகிறவர் ஆண்டவர் வந்து. அதாவது அன்பாக இருக்கிற நேரம் அன்பாக இருப்பார், சிக்ஷிக்கிற சிக்ஷிப்பார். நம்ம வழி சரியில்லைன்னா சிக்ஷை எடுப்பார், பரம்ப கையில் எடுப்பார். பரம்ப கையில் எடுத்து நாலு போடு போட்டு நம்ம சரி பண்ணுவார். அதனால் என் அன்பு சகோதரி சகோதரி, இந்த நாளிலையும் உன் தேச மக்கள்லாம் சமாதானத்துக்குள்ளே வரணும். எல்லா தலைவர்களும் சமாதானத்துக்குள்ளே வரணும். அவங்களாலையும் நல்ல முடிவு அவங்களால என்ன செய்ய முடியல, எடுக்க முடியலை. பிசாசு ஏதாவது யாரையாவது வச்சு அவங்கள குழப்பிடுவான். நல்லா நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நல்ல ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது குழப்படியான முடிவை பிசாசு என்ன செஞ்சிருவான், உள்ளே கொண்டு திணிச்சிருவான் யாரையாவது அனுப்பி. அதனால் அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். தேச தலைவர்களுக்காக ஜெபிக்கணும். உலகம் முழுவதும் இருக்க எல்லா மக்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்த பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. இந்த வேலையிலையும் உம்முடைய பாதப்படியிலையும் எங்களை தாழ்த்தி நாங்கள் எங்களை வெறுமையாக்குற ஆண்டவரை, நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பெரியவர், நல்லவர் அப்பா. எல்லா மக்களையும் நீ நேசிக்கிற தேவனை உமக்கு நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா மக்களுக்கும் சமாதானத்தை கொடுப்பீராக நான் ஜெபிக்கிறேன்யா. உலகம் முழுவதும் இருக்க எல்லா மக்களுக்கும் சமாதானத்தை கொடும் ஆண்டவரே. சமாதானத்தை கொடுங்கய்யா, சந்தோஷத்தை கொடுங்கப்பா. குடும்பத்தில் சமாதானம் இல்லைன்னா அவங்களால சந்தோஷமாக இருக்க முடியாது தகப்பனே. மனம் குழம்பும் தகப்பனே. நிம்மதியாக இருக்க முடியாதுன்னு ஏன் இருக்கோம், மரிச்சா நல்லா இருக்குமேன்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆண்டவரே, எந்த பிள்ளைகளும் மரிச்சு போகணும் சித்தமே இல்லைப்பா. அந்த உலகத்தில் எல்லா மக்களையும் நீ படைச்சு அவங்க கடைசி வரைக்கும் அவங்க இருக்கணும்ப்பா. யாராக இருந்தாலும் அவங்க தற்கொலை எண்ணத்துக்குள்ள அங்கே வரவே கூடாதப்பா. அப்படி ஒரு எண்ணத்துக்குள்ள கொண்டு வர பிசாசுப்பா, அழிச்சு அக்னியில கொண்டு தள்ளுறதுக்கு பார்க்காம்ப்பா. ஆண்டவரே, தூரி சக்கா ரவ ரிசாலா வரி கலாவ ருக்கத்தா ரவ ரிசாலா வரி கவா. தற்கொலை எண்ணம் உள்ள பிள்ளைகளெல்லாம் தேவகத்தில் ஒப்பு கொடுக்குறையா. அந்த பிள்ளைகளை விடுதலை பண்ண வேண்டுமா ஜெபிக்கிறையா. விடுதலை பண்ணுவீராக, விடுதலை பண்ணுவீராக. ஒரு ரத்தத்தினால் அவர்கள் விடுதலை பெறட்டும். சாத்தானுடைய கிரியை அழிக்கப்படட்டும், பிசாசு கிரியை அழிக்கப்படட்டும். அந்தகாரத்து கிரியில் இருளின் கிரியில் அக்னியால் எரிஞ்சு சாம்பலாய் போவதாக ஜெபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, தூரிஷ வரிசால வரிக்கவா எல்லா பிள்ளைகளையும் ரத்தத்தினால் விடுதலை பண்ணுங்கப்பா. நான் மாத்திரம் எங்கிட்டும் கர்த்தர் செய்ய போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துறேன், தாழ்த்துகிறேன் ஆண்டவரே.
ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா, ரட்சிங்கப்பா. உங்க சமாதானத்தை சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் ஐயா. ஒவ்வொரு குடும்பத்திலே ராஜா திருமணத்துக்கு காத்திருக்கிற நிறைய பிள்ளைகளப்பா, திருமணத்துக்கு காத்திருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் தகப்பனை ஏற்ற துணை கொடுங்கப்பா. எந்த தடையும் இல்லாமல் பிள்ளைகளுடைய திருமணங்கள் நடக்க தேவன் உதவி செய்யுங்க ஏசப்பா. குடும்பம் அவங்களுக்கு சந்தோஷமா அமைய ஜெபிக்கிறேன் தகப்பனே. சந்தோஷமாய் குடும்பங்கள் அமைய அமையணும் கர்த்தாவே. குடும்பத்தில் தகப்பனே இந்த பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க தகப்பனே. திருமணத்துக்கு ஆயத்தமாக இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் ஏற்ற துணையை கொடு ஆண்டவரே, ஏற்ற துணையை கொடுங்கப்பா. அவங்க தகப்பனே ஸ்தோத்திரம். நல்ல தகப்பனே குடும்பத்தின் பிள்ளைகள் ஆண்டவரே பிள்ளைகள் கொடுத்து நீர் ஆசீர்வதிங்க. அவங்க எதிர்காலத்தை ஆசீர்வதிங்க தகப்பனே. உம்முடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென் ஐயா. தோரிஷாக்கா தீரி மக்கத்தாரபா ரீகமா தோரிஷா தரபா ரிசாலபா ரீகலபா ருக்கத்தாரபா ரிசாலபா ரீகமா தோரிஷாக்கா தீரி மக்கத்தாரபா ரிசாலபா ரீகலபா ருக்கத்தாரபா ரிசாலபா ரீகமா தோரிஷாக்கா தீரி மக்கத்தாரபா ரிசாலபா ரீகலபா ருக்கத்தாரபா ரிசாலபா. எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா. எல்லா ஜனங்களும் பரிசுத்தமாக்கப்படட்டியா. எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைகளுடைய திருமணங்களை கர்த்தர் நடத்தி கொடுங்க ஏசப்பா. எல்லா தேவையும் சந்திச்சு கொடுத்துருங்க ஏசப்பா. அவங்க கண்ணீர்லாம் துடைக்கப்படட்டும் ஏசப்பா. கஷ்டம்லாம் மறையிட்டுப்பா. தேவன் அப்படி செய்ய போகிற கிருபைக்காக நன்றிப்பா. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும். ஆசீர்வாதத்தாங்கப்பா. வாலிப பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. இன்னைக்கு வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே, வாலிப பிள்ளைகளோ திருமணம் முடிந்தவர்களோ இந்த நாளையிலும் தகப்பனே ஸ்தோத்திர கர்த்தாவே ஸ்தோத்திரையா. பிள்ளைகள் நிமித்தமாய் பெற்றோர்கள் சமாதானம் குறைந்து இருக்காங்கப்பா. அந்த பிள்ளைகள் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட வேண்டுமா ஜெபிக்கிறையா. மனம் திரும்பட்டும் தகப்பனே, மனம் திரும்பட்டும் ஐயா. என் நிமித்தம் என் தகப்பனும் என் தாயும் சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று சிந்தி நினைக்கட்டும் ஐயா. ஆண்டவரே பிள்ளை நிமித்தம் கண்ணீர் வடிக்கிற எல்லா பெற்றோர்களும் சமாதானத்தை சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள அளத்தக்க ஆண்டவரே உங்கள் பிள்ளைங்களெல்லாம் நீ கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி ரட்சிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா. நீங்கள் ரட்சித்து உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் மாற்றுவீராக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்துங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமெனையா. தோரிஷாக்கா தீரி மக்கத்தார பாரி சாலா பாரி கலபரு கத்தார பாரி சாலா பாரி கமா தோரிஷாக்கா தீரி மக்கத்தார பாரி சாலா பாரி கலபரு கத்தார பாரி சாலா பாரி கமா. வாலிப எல்லாம் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே. மனம் திரும்பி ரட்சிக்கப்பட ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் கிரியை செய்யட்டும்பா. அவங்க மனம் திரும்பட்டையா. வாலிப பிள்ளைகளை ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்கப்பா. வாலிப பிள்ளைகளை தொடும் ஆண்டவரே, தொடும் ஆண்டவரே, தொடும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்க. பாவ பிடியில சிக்கி கிடக்கிற எல்லா வாலிப பிள்ளைகளும் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே. கர்த்தருடைய கரத்தில் ஒப்புக்கிறேன். கர்த்தருடைய செய்ய போகிற கிருபைக்காக நன்றிப்பா. ஆசீர்வதிங்கப்பா. எல்லா பிள்ளைகளையும் பரிசுத்தம் ரட்சிங்கப்பா. பெற்றோர் கீழ்ப்படிகிற பிள்ளைகளாக நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே, ஆசீர்வதிங்க தகப்பனே, ஆசீர்வதிங்கப்பா.
வெளியே தகப்பனே வீட்டுக்கு வர்றதுக்கு சில பிள்ளைங்களுக்கு மணிக்கணக்காக நேரம் ஆகுதுப்பா, நேரம் ஆகுதுப்பா. தாய் தகப்பன் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்கப்பா, பிள்ளைகள் இன்னும் வீட்டுக்குள்ளே வரலேன்னு சொல்லி அவங்கள நேரத்தோடு வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு நீ உதவி செய்யுங்க தகப்பனே. நாட்களில் இப்போ நண்பர்களோடு சுற்றிக்கிட்டு தகப்பனே கர்த்தாவே சோத்திரம். நிறைய பிள்ளைகள் ஐயா ஆண்டவரே சோத்திரப்பா சோத்திரப்பா சோத்திரையா. சில பிள்ளைகள் வேலைகளை முடிச்சுட்டு வர கூட லேட் ஆகும் ராஜா. சில பிள்ளைகள் நண்பர்களோடு எங்கேயாவது போய் ரவுண்ட் அடிச்சுட்டு தகப்பனே வருவாங்கப்பா. அந்த எல்லா பிள்ளைகளுமே சீக்கிரமாக வீட்டுக்கு போக உதவி செய்யுங்கப்பா. சீக்கிரமாக அவங்க வீட்டுக்கு போகணும் ஆண்டவரே, சீக்கிரமாக அவங்க வீட்டுக்கு போகணும் ஐயா. தாய் தகப்பனை எதிர்பார்த்து இருப்பாங்க, பிள்ளைங்க எங்கே போச்சோ தெரியலன்னு சொல்லி ஆண்டவரே அவங்களெல்லாம் மனசு கஷ்டத்தெல்லாம் நீக்கி போட்டு ஆண்டவரே பிள்ளைங்க ஆண்டவரே ஸ்தோத்திரம் நல்லபடியாக கர்த்தாவே நேரத்தோடு வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு நீங்கள் உதவி செய்வீராக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா. கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்துங்கப்பா. கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. தோரிஷா கதீரி மக்கத்தாரபா ரீசாலாபா ரீ கலாபா ருக்கத்தாரபா ரீ கமா தோரிஷா கதீரி மக்கத்தாரபா ரீசாலாபா ரீ கலாபா தோரிஷா கதீரி மக்கத்தாரபா ரீசாலாபா ரீ கலாபா ருக்கத்தாரபா ரீ கமா தோரிஷா கதீரி மக்கத்தாரபா ரீசாலாபா ரீ கமா. ஆண்டவரே வீட்டுக்கு போகிறதுக்கு நேரம் லேட்டாகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நேரத்தோடு வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு உதவி செய்யுங்கப்பா. தாய் நம்ம அம்மா அப்பா தேடுவாங்களேன்னு சொல்லி தகப்பனே இந்த பிள்ளைகள் தகப்பனே சிந்திச்சு தாய் தகப்பன் மேலே கர்த்தாவே ஸ்தோத்திரம் கரிசனை உள்ள பிள்ளைகளாக இருக்க கிருபை செய்யுங்க ஏசப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. தாய் தகப்பங்க இருக்கிற வரைக்கும் தேடுவாங்க, இல்லைன்னா ஆண்டவரே அந்த அம்மா அப்பா இருக்கும்போதே சந்தோஷப்படுத்தி அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் 4 வருஷம் கணக்கில் இருக்க வைக்கலாம்ல தகப்பனே. அந்த பிள்ளைகள் மனம் திரும்பட்டும் ஏசப்பா. உம்முடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறையா. தோரிஷாக்கா தீரி மக்கத்தாரபா ரிசாலாபா ரீ கலாபா ருக்கத்தாரபா ரீ கமா தோரிஷாக்கா தீரி மக்கத்தாரபா ரீசாலாபா ரீ கலாபா ருக்கத்தாரபா. பிள்ளைகள் நேரத்தோடு வீட்டுக்குள்ள வர உதவி செய்யுங்க ஆண்டவரே. நேரத்தோடு வீட்டுக்குள்ள வர உதவி செய்யுங்கப்பா. நேரத்தோடு வீட்டுக்குள்ள வர உதவி செய்யுங்கப்பா. கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்துங்க. கர்த்தர் ஆசீர்வதிங்க தகப்பனே. தாய் தகப்பனை நினச்சி வரட்டும்பா ஆண்டவரே. நம்ம அம்மா அப்பா தேடுவாங்க சொல்லி வரட்டும்பா. நேரத்தோடு வீட்டுக்குள்ளே வரட்டும்பா. நேரத்தோடு வீட்டுக்குள்ளே வரட்டும்பா. எந்த நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதபடி கர்த்தாவே தாய் தகப்பனை கனப்படுத்துகிற பிள்ளைகளாக நீ மாற்றி தர வேண்டுமா ஜெபிக்கிற உங்கள் கருத்துல ஒப்பு கொடுக்குறியா. கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்துங்கப்பா. ஆசீர்வதிங்கப்பா, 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 ஆசீர்வதிங்கப்பா. இயேசு நான் ஜெபிக்கிறையா. வேலைக்கு போகிற பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை கொடுமா ஆண்டவரே, சுகத்தை கொடுமா ஆண்டவரே. வேலைக்கு போகிற பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை கர்த்தர் கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். வேலைக்கு போகிற எல்லா பிள்ளைகளுக்கும் நல்ல சுகத்தை கொடுங்க, பலன் கொடுங்க. கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. எல்லா பிள்ளைகளுக்கும் வேலை கஷ்டம் தான் தகப்பனே ஸ்தோத்திரப்பா. டீச்சர் மாரா இருந்தாங்கன்னா நின்றுக்கிட்டே பிள்ளைகளுக்கு பாடம் எடுக்கணும் ஏசப்பா. ஆண்டவரே இந்த ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை செய்கிற பிள்ளைங்களாம் ரொம்ப நின்றுக்கிட்டே தான்ப்பா வேலை செய்யணும்ப்பா, உட்கார முடியாதுன்னு சொல்லுவாங்கப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க தகப்பனே. நர்ஸ் வேலை செய்கிறவங்க அங்கேயும் இங்கேயும் அலைந்து கொண்டே தான்ப்பா இருக்கணும்ப்பா. அவங்களுக்கு கால்லாம் வலிக்கும்ப்பா. அவங்களுக்கு நல்ல சுகத்தை கொடுங்க, ஆசீர்வதிங்க, பலன் கொடுங்க. கர்த்தர் மகிமைப்படுவீராக இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறையா.
தோரிஷாக்கா தீரி மக்கத்தாரபா ரிசாலாபா ரீ கலாபா ருக்கத்தாரபா ரீ கமா. தோரிஷாக்கா தீரி மக்கத்தாரபா ரிசாலாபா ரீ கமா. எல்லா வேலையிலுமே கடினமாக தான்ப்பா இருக்குப்பா. நான் தேவ கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன்ப்பா. எல்லா பிள்ளைகளையும் நீர் பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதியும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா. எல்லா பிள்ளைகளையும் தேவன் பரிசுத்தப்படுத்தும், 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 பரிசுத்தப்படுத்துங்க. எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி உங்க பிள்ளைகளா மாற்றுங்கப்பா. எல்லா குடும்பத்திலையும் சமாதானம் இருக்கட்டும்யா, சந்தோஷம் இருக்கட்டும் தகப்பனே. ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைகளை பார்க்கும்போது பெற்றோருக்கு சந்தோஷம் வரணும். அப்படிப்பட்ட கிருபையை பிள்ளைகளுக்கு கொடுத்து நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். ஏன் வேலை இல்லாத பிள்ளைங்க இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் வேலைக்கு போகிறதுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. வேலை இல்லையேன்னு சொல்லி இருக்கிற பிள்ளைகளுக்கு அந்த படிப்புக்கு அந்த வேலையை கொடுங்கப்பா. ஆசீர்வதிங்க தகப்பனே. வேலைக்கு போகாதது வீட்டுக்கு இருக்க எல்லா பிள்ளைகளும் வேலைக்கு போக உதவி செய்யுங்கப்பா. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். தோரிஷாக்கா தீரி மக்கத்தாரபா ரிசாலாபா ரீ கலாபா ருக்கத்தாரபா ரிசாலாபா ரீ கமா. தோரிஷாக்கா தீரி மக்கத்தாரபா ரிசாலாபா ரீ கலாபா ருக்கத்தாரபா ரிசாலாபா ரீ கமா. வேலைக்காய் காத்துக்கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் வேலைக்குள்ள வாசலை திறந்து கொடுத்து நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் மகிமை கொடுங்க ஏசப்பா. படிக்கிற பிள்ளைகள் எந்த தடையும் இல்லாமல் படிக்கிறதுக்கு அவங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. எந்த தடையும் இல்லாமல் பிள்ளைகள் படிக்கிறதுக்கு உதவி செய்யுங்கப்பா. படிக்கிற பிள்ளைகள் படிப்பெல்லாம் தேவையெல்லாம் சந்திச்சு கொடுங்கப்பா. பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை கொடுங்கப்பா. சில பிள்ளைகள் படிச்சேன்னு சொன்னாலே காய்ச்சல் வந்துடும் ஏசப்பா. படிப்பு நேரம் தகப்பனே பல பிள்ளை பலகீனங்கள் வந்துடுதுப்பா. பிள்ளைகளுக்கு நல்ல அந்த பிள்ளைகளுக்கு எந்த பிள்ளைகளுக்கு எந்த பலகீனம் வரக்கூடாதப்பா. அவங்க நல்லபடியாக படித்து நல்லபடியாக முன்னேறணும் கர்த்தாவே. பிள்ளைகளுடைய எல்லாம் வறுமையும் மாறணும் ஏசப்பா. கண்ணீர்லாம் துடைக்கப்படணும், கஷ்டம்லாம் மாறணும்யா. கர்த்தர் கிருபை செய்யுங்க. உம்முடைய பாதத்தில் வைக்கிறேன், பொறுப்பெடுத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். இந்த ஜெபங்களை தந்த தேவன் கோடி ஸ்தோத்திரம்பா. தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்க. உங்க நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென், ஆமென்.